நான் வெறும் வட்டி மட்டும் வாங்கிக்க மாட்டேன் அந்த வட்டிக்கு நூறு ரூபாய் வட்டி போட்டு கொடுத்தா தான் வாங்கிக்குவேன் என்னங்க இது அநியாயமா இருக்குது பேசுவீங்கடா ஏன்டா பேச மாட்டீங்க அங்கங்க நூத்துக்கு இருபது முப்பது வட்டி வாங்குறாங்க நான் ஏதோ போற போகுது ஏழை பாலைங்க பொழைச்சு போட்டுக்காக ஒரு பதினஞ்சு ரூபாய் ரேட்டு கொடுத்தா என்ன இழிச்சு வாங்க நான் நினைக்கிறீங்க தலை கண்டா அவன் தான் கஞ்ச பேசினாரு தெரியும் இல்ல கொடுத்து தோல இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தா அதுக்கு சேர்த்து வட்டி கேட்பான் குடுத்துரு என்னங்க ஏய் பைத்தியாரு என்ன அது கரெக்டா இருக்கி

ஒரு முன்னூறு பேருக்கு டிஃபன் சரிங்க ஒரு ஐநூறு பேருக்கு சாப்பாடு அது போதும் அது இல்லாம அன்னைக்கு ஏதோ பந்துக்குதுன்னு பேசிக்கிறானுங்க பஸ் இல்லையா இத சாப்பிடுறதுக்கே ஆள் வராது மிச்சமா கிடைக்க நான் சொன்னது செய் என்ன சரிங்க போயா ஐயா நான் கேக்குறேன் தப்பா நினைக்காதீங்க எங்க குழந்தைங்களுக்கே நான் கடையில காசு கொடுத்தா முடி வெட்டுறோம் உங்க வசதிக்கு நீங்க நினைச்சா கடைக்காரே வீட்டுக்கு கொடுத்து முடி வெட்டலாம் இந்த இடத்துல தான் தர்மலிங்க நிக்கிறேன் ஒரு குழந்தைக்கு முடி வெட்டிக்கிறதுக்கு அஞ்சு ரூபாய்னா நாலு குழந்தைக்கு எவ்வளவு ஆச்சு இருபது ரூபா ஆகுங்க ஒரு மாசத்துக்கே இவ்வளவுன்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு அப்புறம் ஆயுஸ் மூரா முடி வெட்டிக்கிறதுக்கு எவ்வளவு ஆயிரம் கணக்குல ஆகுங்க அதே பணத்தை வட்டி கூப்பிட்டா லட்ச கணக்குல ஆகுங்க இந்த டெக்னிக்கலும் எக்கனாமிக்கலும் தெரிஞ்சதுனாலதான் நான் வட்டி கூடுறேன் என்கிட்ட நீங்க வட்டிக்கு வாங்கி சாப்பிடுறீங்க போங்கடா டேய் போங்கடா ஏண்டி அறிவு கெட்ட

வர்றா வர்றா ரவுடி வர்றா ஏய் இங்க நடந்தது எதையாவது அவகிட்ட சொன்ன அவ வேலைக்கு போனதுக்கு அப்புறம் கதவை சாத்திக்கிட்டு பின்னே புடிவேன் பண்ணி இந்தாக்கா பிரசாதம் ஏன் ஒரு மாதிரியா இருக்க யாராவது ஏதாவது சொன்னாங்களா இல்ல மறைக்காத கிழவி திட்டுச்சா இல்ல ஆமா நினைச்ச ஏதோ வயசுக்கு மரியாதை கொடுத்து ஒதுங்க போனா இந்த கேள்வி ரொம்பதான் தூள்ளுத இந்த அதிகாரம் பண்ற வேலை எல்லாம் வச்சு அப்படி நான் ஒரு ஆட்சி சேடுவேன் சொல்லி வை ஆமா எங்க அந்த கல்வி தைரியமாக சொல்லி மனிதன் தானா

யாரோ எனிமிஸ் தான் ஃபாலோ பண்றாங்களான்னு நினைச்சிட்டேன் கமிங் டேர் சாப்பிடுங்க இது என்னமா அது மீன் மீன் நம்ம வீட்டுல தான் சைவம் உங்களுக்கு தான் வாய்க்கு சுருக்கன இல்லனா சாப்பிட மாட்டீங்களே அத யாருக்கும் தெரியாம வறுத்து வச்சிருக்கேன் தங்கம் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க அது ஓ விஷயத்துல ரொம்ப ரொம்ப கரிட்டு உனக்கு மட்டும் ஏதாங்காச்சும் ஆயிடுச்சுன்னா ஓ கூடவே உயிரை என்னங்க நீங்க குழந்தை மாதிரி அழுதுகிட்டு சாப்பிடுங்க என்னமா அது ஒண்ணு ரெண்டு மூணு மூணு குழந்தைங்க தான் இருக்கு இன்னொன்னு எங்க யோ நமக்கு இருக்கிறத மூணு குழந்தைதாயா நல்ல ஞாபகப்படுத்தி சொல்லுமா மூணு தாங்கிற சாப்பிடியா புடிச்சிட்டு வந்தா பொழுதன்னைக்கு இதே ரோதனையா போச்சு கிரிஜா கிரி அவங்க இன்னும் பண்ணிட்டு இருக்க நான் அண்டு பிள்ளை தெரியுன்னு பகல்ல செய்ய வேண்டிய வேலையை பகல்ல செய்யணும் ராத்திரில செய்ய வேண்டிய ராத்திரில செய்யணும் உனக்கு எது எப்ப தெரியல பா பா என்ன இத பாத்தியா கொண்டு

இந்த கலைக்கே தான் முக்கியம் இந்த கலையை இருட்டடி பண்ணிட்டாதீட்டே பதினோரு மணி வரைக்கும் லைட்டை போட்டு என்னடா பண்றீங்க கரண்ட் பில் எவன்டா கட்டுறது ராத்திரில கூட இருந்தாலும் நிம்மதியா இருக்க விட மாட்டேன் என் தலை விதி பண்ணிடுறமா இந்த குடும்பத்துல எவனுக்காவது பொறுப்பு இருக்கா பங்குச்சான் பங்குச்சான் என்ன கொசுக்கடிக்கு உள்ள வந்து படு கடிச்சா கடி கட்டி நான் இங்கே பார்த்துக்குறேன் கொசுக்கடிக்குன்னு சொல்றதுல உள்ள வந்து படுறே உம் நல்ல கொசுக்கடி பேரன் பேத்தி எடுத்த வயசுல உதைக்குது பாடாம கரங்க உனக்கு வேலை பாரு சாணி உண்ட முடி தேடி வரும் என் மனமே தேடி வரும் ஐயோ ஐயோ என்னங்க தண்ணி இப்படி ஊத்துறீங்க ஏற்கனவே பால் தண்ணியா இருக்குன்னு எல்லா பொம்பளைங்களும் திட்டுறாளுங்க நீங்க கொஞ்சம் தண்ணியை கம்மியா ஊத்துங்க அடி போடி கவர்மெண்ட் கொடுக்குற பாக்கெட் பால்லயே அவவ இன்ஜெக்ஷன் வச்சு தண்ணி ஏத்துறா நான் ஏதோ கொஞ்சம் கலந்தா அது உங்களுக்கு பெருசா தெரியுதா நாலு கா சம்பாரிக்க விட மாட்டேங்கறாங்க போட்டுச்சிங்க ஐயா இத வரேன்பா ஐயா நல்லா குத்தி பார்த்துட்டேன் மெயின் லைன்ல அடப்பு இல்ல உங்க வீட்டுல லைன்ல அடப்பு இருக்கு எங்க அடப்பு இருக்கோ உடுப்பா ஒரு வாரமா வீட்டுல குடுத்தன இருக்க முடியல ஒரே நாத்தம் பார் உள்ள இறங்கி நல்லா சுத்தமா எடுத்துரு நியாயமா என்ன உண்டோ அத கேளு நான் குடுத்துறேன் ஐயா உள்ள இறங்கி தான் சுத்தமா எடுக்கணும் நிறைய வேலை இருக்கு ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துருங்க என்னது அம்பது ரூபாயா டேய் இந்த கக்கூஸ் கட்டுறதுக்கே எனக்கு ஐம்பது ரூபா தான் செலவாச்சு அடப்பு நீ ஐம்பது ரூபா கேக்குற இந்த பாரு கண்ணா உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம் ரெண்டு பேரும் நியாயமா போயிடுவோம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துறேன் சந்தோஷமா வாங்கிட்டு வேலையை சுத்தமா முடிச்சு கொடுத்துரு என்ன ஓ நீ கொடுக்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போராட்டி கூட கொடுக்க மாட்டேன் பின்ன அடப்படுக்கிறதுக்கு வீட்டு இடம் எழுதி வைப்பாங்க போறா ஓயா தஞ்ச புஷ்ணாரி காலம் மாத்தல வந்து சேர்ந்த ஒரு சாவுகளை படுவா சத்தம் கித்தம் போட்டினா உரிச்சு போடுவேன் நீ அடப்படுக்கலாம் எங்களுக்கு அடப்படுக்க தெரியாதா பெரிய கம்ப சுத்திர வேலை இது ஏன்பா உனக்கு எதுக்கு இதெல்லாம்

அப்படியே அதுக்கு உண்டான பனியும் ஜெட்டியும் வாங்கிக்க சரிப்பா டேய் கூச்சு போடாம கேளு என்னங்க எனக்கு ரெண்டு வாங்கிட்டு சொல்லுங்க என்ன ஜட்டியா பின்ன நாங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறேன்னு தெரியாம குறுக்க வந்து எனக்கு ரெண்டு வேணும்னா நான் எடுத்து சொல்றது என்னமா வாங்கிட்டு வச்சு நீங்களே போடி போய் பக்கெட் எடுத்துட்டு வா திருட்டு திருட்டு சும்மா தான் தூங்குறேன் சாக்கடை எடுக்கணும் போயிட்டு வாடி எந்த பக்கம் இருக்குன்னு தெரியலையே எந்த பக்கம் அடப்பு இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது நானும் இவ்வளவு எங்க அந்த மனுஷனை காணா என்னங்க நாளை முதல் குடிக்க மாட்டேன் யாரு சாகடைய திறந்து வச்சது இந்த வீட்டுல யாருக்குமே பொறுப்பு கிடையாது எல்லா வேலையும் மூத்த பிள்ளை நான் ஒருத்தன் தான் செய்யணும் இப்போ ஓகே ஓகே

ஊறுபட்ட சாக்கடைய குடிச்சிட்டியா பாதி கக்கூசு தான் வெளியில எடுத்திருக்காரு மீதி பாதிய மூக்குல டூப் போட்டு எடுக்கணும்னு சொன்னாரு என்னது மூக்குல டூப் போட்டா அதான் வைரஸ் செப்டிக் டேங்க் மாதிரி இருக்கா இந்த முதல்ல இத குடிச்சு தொலை இது வேற ஆர்தரா சாமி நீ அப்பா என்னடா சம்பளம் ஆ ஏன் சம்பளம் ரெண்டாயிரத்தி ஐநூறு சம்பளம் நாலாயிரத்தி ஐநூறுபா இந்த வீட்லயே அதிகமா சம்பாரிச்சு தான் அதனால தானே ஐயர் பொண்ணா இருந்தாலும் பரவாயில்ல லவ்வ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டோம் அப்பா என்ன வரணும் அப்பா உங்க உடம்பு எப்படி பாருக்கு டாக்டர் என்னப்பா சொன்னாரு டாக்டர் சொன்னது கம்பவுண்டர் சொன்னதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன் முதல்ல உன் சம்பளம் தேடு ஏ கொட்டு இல்லையா இத வச்சிருக்கேன் பா கவர் பெருசா இருக்குது இது என்னது ஒத்தது ரூபா இது எவ்வளவு சம்பளம் ஐம்பத்தாறு ரூபா எழுபத்தஞ்சு பைசா இது ஒரு சம்பளம் இதுக்கு ஒரு கவர் வாங்குன சம்பளத்தை எல்லாம் குடிச்சு இப்படி ஐம்பது அறுபது கொண்டு கொடுத்தா என்ன அர்த்தம் நீ கொடுக்கற காசை வச்சு குழந்தைக்கு பால் வாங்கி கொடுக்க முடியுமா உன்னை விட சின்ன பசங்க எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் கொண்டு கொடுக்கானுங்க இது ஒரு சம்பளம் எடுத்து கையில் கொடுக்குறிய உனக்கு வெக்கமா இல்ல அப்பா நாலு காசு அதிகமாக கொடுக்கறதுனால அவங்க எல்லாம் வசதி ஆயிர முடியாதுப்பா நான் தான் உங்களுக்கு மூத்த புள்ள நாளைக்கு உங்களுக்கு நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலும் நான் தான் செய்யணும் பாத்தனே எப்ப நான் உசுரோடு இருக்கும் சாக்கடையில் சாக்கடையில வச்சு முன்னியோ அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் நீ தான் செய்ய வேணும் போ என்ன இது பஸ் பாஸ் வாங்கணும்

இவ விஷயத்துல எப்பவுமே கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கு போட்டு பாம்பு இவ்வளவு காய்கறிகள் ஜாஸ்தியா வாங்கி கொடுத்திருக்கேன் இஷ்டத்துக்கு அள்ளி விட்டுறாதிங்க மிச்ச காய்கறிகளை அப்படியே வைங்க எங்க வாங்கணும் அங்கேயே திருப்பி வாங்கணும் நான் சொல்றது எதுவா இருந்தாலும் ஒரு நியாயம் என்ன கூட்டமே வரக்கூடாது கல்யாணம் வச்சேன் பஸ் இல்லையே எப்படி வந்தீங்க அது தெரிஞ்சத முந்த சத்திரத்துல படுத்துடுங்க ஆளுகடா பாத்தியா பந்தயத்துக்கு சாப்பிடற மாதிரியே சாப்பிடுறான் டேய்

தோறு பத்தாது போல் இருக்கு இன்னொரு மூட்டை அரிசி வேணுங்க டேய் போடா அப்பிடுவ தின்ன தீத்துவானு போல் இருக்கு மச்சான் ஏன் தவஸ்த கல்யாண செலவுல பொண்ணு ஊட்டுக்கார தலையில கட்டிற வேண்டியதானே யோ புரியாம பேசாதயா பொண்ணுக்கு அப்ப யாரு தெரியுமா நீ மில்ல ஓனர் கழிப்பட்ட மில்ல ஓனர் மட்டும் இல்ல கோடீஸ்வர மொத்த சொத்து இந்த பொண்ணுக்கு தான் சேரும் இந்த கல்யாண செலவு கூட நம்ம ஏத்துக்கலனா நம்மள கேவலமா நினைக்க மாட்டா மச்சான் சின்ன மீனோ போட்டு பெரிய மீனை இழுக்குற மாதிரி தெரியுது இங்கதான் தர்மலிங்கம் நிக்கிறான் அம்மா தாயே ஓ தயவால பெரிய கோடீஸ்வரர் வீட்டு சம்பந்தம் கிடைச்சிருக்கு இந்த கஜானா இன்னைக்கு இருக்கிறது போலவே என்னைக்கு நிறைஞ்சு இருக்குன்னு தாயே ஹம் ஐயோ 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 இந்த வேலையெல்லாம் உன்ன யார் செய்ய சொன்னா போடு போட முதல்ல ஆஹ் விளக்கு மாத்தியெல்லாம் தொடறதுக்கு உனக்கார தலையெழுத்தா நீ யாரு கோடீஸ்வரம் விட்டு பொண்ணு உட்காரு உட்காரு முதல்ல முதல்ல இந்த ஹார்லிக்ஸ குடி குடி இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்குன்னே இந்த வீட்டுல மூணு தண்டகர் மாந்திரம் அவளுங்க பாத்துக்குவாளுங்க நீ எதுவும் பாக்க வேண்டாம் பேசாம டிவி பாத்துக்கிட்டு ரெஸ்ட் எடுத்தா போதும் குடி சொல்ல மறந்துட்டேனே இந்த வீட்டுல மூத்த மருமக இருக்காள கோயம்புத்தூர்காரி பிச்சைக்கார குடும்பம் அவ கூட சேராத தருத்திரம் ஒட்டிக்கும் அப்புறம் ரெண்டாவது ஒருத்தி இருக்காள இந்திரா குதிரை மாதிரி நடந்து வருவாள் பஜாரி அவகிட்ட மட்டும் வாய் கொடுத்துடாத இழுத்து போட்டு அடிச்சுடுவா என்னையோ ரெண்டு மூணு தடவை கையை வாங்கிட்டு வந்துட்டானா பார்த்துக்கையே அப்புறம் இந்த ஐயர் பொண்ணுகிட்டே சங்கார்த்தம் வச்சுக்காத அவளுக்கு நாலு காசு சம்பாதிக்கிறவங்க ஒரு திம்ரு மண்டக்கானம் அவள் சம்பாதிக்கிற காசு உன் கால் தூசுக்கு வருமா அத்தை எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன் மாமனாரு அத்தை நாங்கள் ரெண்டு பேரும் என்ன சொல்கிறோமோ அதை மட்டும் கேட்டுக்கிட்டு உன் புருஷன் கூட நீ சந்தோஷமா இரு என்ன ராஜாத்தி குடி நான் போய் டிஃபன் பண்ணி எடுத்து வரேன்

அம்மாடி மீனாட்சி இந்த பாரு அப்பா ஊருக்கு போகும்போது என்னங்க எங்கயோ கண்காணாத இடத்துல பஞ்சு முரில வச்சுட்டு கஷ்டப்படுறதை விட அத வித்துட்டு மெட்ராஸ்ல ஒரு இரும்பு கம்பெனி ஆரம்பிச்சு உங்க மாப்பிள்ளைக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்த மாதிரி இருக்கும் இந்த வயசான காலத்துல நீங்களும் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கு நான் எதுக்கு சொல்றேன்னா இரும்பு துருப்புடிச்சு போனாலும் கிலோ கணக்கில் போட்டு காசாக்கிடலாம் என்ன யோசிக்கிறீங்க இதெல்லாம் யோசிக்கவே கூடாது பில்ல வித்தமா மெட்ராஸ்க்கு வந்தமா இரும்பு வாங்கணுமா கடையை விரிச்சுமான் இருக்கணும் பார்க்கலாம் வர சம்பந்தி டிரைவர் பார்த்து கூட்டி போப்பா சம்பந்தி அந்த பஞ்சு பில்லு விஷயத்தை மறந்துடாதீங்க அதான் நமக்கு முக்கியம் அதான் சொல்லிட்டீங்க இல்ல மறக்க மாட்டார் வாங்க மில்லு தான் நமக்கு முக்கியம் வாங்க மறந்துடாதீங்க